RBI cuts repo rate. RBI repo ரேட்டை குறைச்சிருக்காங்க. நீங்கள் நியூஸில் பார்த்துருப்பீங்க. இந்த ரெப்போ ரேட்னா என்ன, ரெப்போ ரேட்டை எந்த அளவுக்கு குறைச்சிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இந்த கிளாஸில் பார்ப்போம். ஸோ ரெப்போ ரேட்டானது 6.50லேருந்து 6.25ஆக வந்து குறைச்சிருக்காங்க. இது வந்து கடந்த 5 வருஷத்தில் குறைக்காம ஃபஸ்ட் டைம் 5 வருஷமாக இது வந்து குறைக்கப்படாமலே இருந்தது. இப்போ தான் முதல் முதலியாக வந்து குறைச்சிருக்காங்க. இந்த ரெப்போ ரேட்டை யார் குறைச்சது? Monetary policy committee. Monetary policy committee யாருடைய கண்ட்ரோல் இருக்குது? இந்த மானிட்டரி பாலிசி கமிட்டினா யார்? ரிசர்வ் பேங்க் தான். ரிசர்வ் பேங்க் தான் இந்த மானிட்டரி பாலிசி கமிட்டியை வச்சிருப்பாங்க. அவங்க தான் இந்த மானிட்டரி பாலிசியை ரிலீஸ் பண்ணுவாங்க. சரி, இந்த ரெப்போ ரேட்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துருவோமா? ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். நம்மளுடைய எக்கனாமிக் கிளாஸ் பார்த்தவங்களுக்கு இது தெரியும். இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக சொல்கிறோம். ரெப்போ ரேட் அப்படிங்கிறது ஒரு ஷார்ட் டேர்ம் லோனுங்க. Short term loan to commercial loan, commercial bank. Sorry, இது வந்து கமர்ஷியல் பேங்க்குங்க. இது short term loan to commercial bank. Commercial பேங்க்னா எதெல்லாம் சொல்லுவோம்? நம்ம ஏரியாவில் இருக்கக்கூடிய பேங்க்ல தான் வந்து கமர்ஷியல் பேங்க்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மகிட்ட இருந்து டெபாசிட், கஸ்டமர்கிட்ட இருந்து டெபாசிட்டை வாங்கி அதை மற்றவங்களுக்கு லோன் கொடுக்கறதுக்கு பேர் தான் வந்து அந்த பேங்க்கில் கமர்ஷியல் பேங்க்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்களுக்கு லோன் கொடுக்கும் யார் கொடுப்பாங்க? Central bank. Central பேங்க்னா என்ன? Reserve bank. Reserve bank ஆனது கமர்ஷியல் பேங்க்குக்கு ஷார்ட் டேர்மாக கொடுக்கக்கூடிய லோன்ஸுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வட்டி தாங்க ரெப்போ ரேட்னா வட்டி தான் ரெப்போ ரேட், ரெப்போ ரேட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு மானிட்டரி பாலிசி டூலுங்க. நீங்கள் எக்கனாமிக் படிக்கும்போது மானிட்டரி பாலிசி டூல்ஸ்னு சொல்லுவாங்க. டூல்ஸ், ரெப்போ ரேட்னா என்ன, ரிவர்ஸ் ரெப்போ ரேட்னா என்ன, இதெல்லாம் வந்து இந்த மானிட்டரி பாலிசி டூலில் வரும். இது ஏன் வந்து டூல்னு சொல்கிறாங்கன்னா, இது வந்து எக்கனாமிக்கை வந்து இதுதான் வந்து சேஞ்ச் பண்ணுங்க. எப்படி சேஞ்ச் பண்ணோம்? இப்போ நான் ஒருத்தர்கிட்ட வட்டிக்கு கடன் வாங்கி நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன். அவர் எனக்கு அதிகப்படியான வட்டிக்கு காசு கொடுக்கும்போது நான் என்ன பண்ணுவேன்? நான் தயாரிக்கக்கூடிய பொருட்களில் அதிகப்படியாக காசு வச்சு நான் சேல் பண்ணுவேன். இதே அவர் எனக்கு குறைஞ்ச வட்டியில் கொடுக்கும்போது நான் என்ன பண்ணுவேன்? நான் தயாரிக்கக்கூடிய பொருட்களும் குறைவான விலையில வந்து பொருட்களை வந்து சேல் பண்ணுவேன். ஸோ அந்த இடத்துல சேலும் வந்து அதிகமாகும், மக்களுக்கும் அது பயன்படுற லெவலில் இருக்கும் இல்லையா? ஸோ எக்கனாமிக் க்ரோத் ஆகும் இல்லையா? ஸோ அதனால தான் இதை மானிட்டரி பாலிசி டூல்ஸ்னு சொல்கிறாங்க. ரெப்போ ரேட்டை மானிட்டரி பாலிசி டூல் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்க, இது இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோல் பண்ணும். மர்ஜ் லிக்விடிட்டி, லிக்விடிட்டினா என்ன? இந்த பணம் தான் வந்து பணத்தை வந்து லிக்விடிட்டி மெர்ஜ் பண்ணும். எக்கனாமிக் ஆக்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணும். எக்கனாமிக் ஆக்டிவிட்டினா என்ன? டிமாண்ட் அண்ட் சப்ளை தான் எக்கனாமிக் ஆக்டிவிட்டி. எனக்கு குறைவான விலை வட்டி விதத்தில் எனக்கு வந்து பணம் கிடைக்கும் போது நான் அதிகப்படியான பொருட்களை நான் ப்ரொடக்ஷன் பண்ணுவேன், அதனால் சேல் பண்ணுவேன். ஸோ எக்கனாமிக் ஆக்டிவிட்டியும் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மானிட்டரி பாலிசி கமிட்டி, யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது? Reserve Bank of India. So monetary பாலிசியானது 6 மாதத்துக்கு ஒரு முறை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. 6 month once release. இது வந்து இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோல் பண்ணும், எக்கனாமிக்கை க்ரோத் பண்ணும். ஸோ பாருங்க, நாட்டில் 2 கமிட்டி இருக்குங்க. ஸோ இந்த பணத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணி எக்கனாமிக்கை கண்ட்ரோல் பண்ணதில் 2 முக்கியமான விஷயங்கள் ப்ளே பண்ணும். ஒன்று மானிட்டரி பாலிசி, இன்னொன்று வந்து ஃபிஸ்கல் பாலிசி. இந்த மானிட்டரி பாலிசியை யார் ரிலீஸ் பண்ணுவாங்க? RBI தான் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஃபிஸ்கல் பாலிசியை finance ministry, government of India வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. மானிட்டரி பாலிசியுடைய வேலை என்ன?
பணத்துடைய மதிப்பை குறையாமல் பார்த்துக்கிறது. நம்ம பார்த்துருப்போம். நம்ம இப்போ தங்கத்தை எடுத்துங்களேன், 2 நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு நகை கடைக்கு போகும்போது அவங்க சொல்கிறாரு, எங்கள் போன வருஷம் ஒரு 5 லட்ச ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் வந்து 10 சவர நகை கொடுத்தோம். ஆனால் இந்த வருஷம் 5 லட்ச ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா 7.5 சவர நகை தான் என்னால் கொடுக்க முடியும். ஸோ பணத்துடைய மதிப்பானது குறையுது. பணத்தோட மதிப்பு குறையுதுன்னு தாண்டி தங்கத்தோட மதிப்பு இன்க்ரீஸ் ஆகுறதை தாண்டி பணத்தோட வேல்யூ வந்து குறையுது இல்லையா? ஸோ அதான் அவங்க சொல்கிறாங்க. இதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேலை எது? Monetary policy, Reserve Bank of India. ஏன்னா அவங்க தான் பணத்தை அச்சடித்து வெளியிடுறாங்க. தான் தயாரிக்கக்கூடிய, தான் வெளியிடக்கூடிய ஒரு பொருளுடைய மதிப்பு குறையாம பார்த்துக்கிறது தான் வந்து அவங்களுடைய வேலை. ஃபிஸ்கல் பாலிசி, ஃபிஸ்கல் பாலிசி அப்படிங்கிறது அதை யார் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க? ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அவங்களுடைய வேலை என்ன? பணத்தோட மதிப்பு ஏறினா என்ன, இறங்கினா என்ன, எனக்கு அதை பற்றிலாம் கவலை கிடையாது. என்னுடைய வேலை அப்படிங்கிறது நாடு வந்து வளர்ச்சி பாதையை நோக்கி போதா, நிறைய ப்ரொடக்ஷன் வருதா, அவங்களுக்கு வந்து டிமாண்ட் அண்ட் சப்ளை பற்றியெல்லாம் கவலையே கிடையாது. அமௌண்ட் நிறைய வருதா. ஆனால் இங்கே என்ன பாருங்க, டிமாண்ட் அண்ட் சப்ளையில் நம்ம வந்து இன்ஃப்ளேஷன்லேயே பார்த்துருப்போம். அதிகப்படியான டிமாண்ட் இருக்கும்போது பொருட்களோட விலை வந்து அதிகமாகும். டிமாண்ட் இல்லாத போது பொருட்களோட விலையானது ரொம்ப குறைய ஆரம்பிக்கும், ரொம்ப சீப்பாகவே கிடைக்கும். நமக்கு ப்ரொடக்ஷன் நிறைய இருக்கும்போது பொருட்களோட விலை ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரியான ரொம்ப சிக்கலான ஒரு விஷயம் தான் இது. ஒரு மாதிரி லிம்போ மாதிரி சுற்றிட்டே இருக்கும் இந்த எக்கனாமிக் அப்படிங்கிறது, இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறது. ஸோ அதை புரிஞ்சுக்கணும், நிறைய டெப்த்தாக புரிஞ்சுக்கணும்னா குழம்பிடுவோம். அதனால் ஓ அப்படியான்னு தெரிஞ்சுட்டு அப்படியே கடந்து போயிட்டே இருங்க. ஸோ நம்ம பார்த்துட்டோம் எவ்வளோ குறைச்சிருக்காங்கன்னு பார்த்துட்டோம், மானிட்டரி பாலிசி அப்படின்னா என்னன்னு பார்த்தோம், ரெப்போ ரேட்னா என்னன்னு பார்த்துட்டோம். சரிங்களா? இந்த மானிட்டரி பாலிசி ஆனது 6 மாதத்துக்கு ஒரு முறை இந்த மானிட்டரி பாலிசி வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ பாருங்க, இந்த பாலிசி ரேட்டை கிட்டத்தட்ட வந்து ஒரு 11 கன்செக்டிவ் ஒரு 5 வருஷமா வந்து குறைக்கவே இல்லை அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இந்த மீட்டிங் இருக்கு இல்லையா, இந்த மீட்டிங்கை வந்து அவங்க வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அடிக்கடிக்கு வந்து அவங்களுடைய மீட்டிங் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்கன்னு வச்சுங்களேன். இந்த மீட்டிங் கண்டக்ட் பண்ணும்போது பாருங்க, 11 மீட்டிங்காக அவங்க வந்து இந்த ரெப்போ ரேட்டு வந்து குறைக்காமலே வச்சுருக்காங்க, அதே ரேட்லேயே இருக்கட்டும்னு சொல்கிறாங்க. இப்போ ஏன் அதை குறைச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ரீசெண்டாக தொடர்ச்சியாக வந்து நியூஸ் பேப்பர் படிக்கிறவங்களுக்கு தெரியும், மக்களுடைய அந்த வாங்கும் திறன் அப்படிங்கிறது கடந்த வருஷங்களை வந்து குறைஞ்சிட்டே வருது. யாராவது பார்த்தீங்களா? இப்போ நாமெல்லாம் வந்து முன்னாடி வந்து நிறைய வாங்குவோம், ஏன்னா நம்ம கையில் மணி ஃப்ளோ இருந்துகிட்டே இருந்தது, அதனால நம்ம நிறைய வாங்குவோம். இப்போ ரீசெண்டாக நம்ம அதிகமாக வாங்குறோமா? கிடையாது. இப்போ நாம எக்கனாமிக் சர்வே கூட பார்த்துருப்போம், நம்ம கிளாஸ்லேயே போட்டிருப்போம், கடந்த கிளாஸில் நடத்திருப்போம். அப்போ என்ன சொல்லியிருப்போம், மக்கள் வந்து டிமாண்ட் டெபாசிட்டில், பேங்க்கில் வந்து டிமாண்ட் டெபாசிட்டில் டெபாசிட் பண்ணுறதை காட்டிலும் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் அதிகமாக டெபாசிட் பண்ணுறாங்க. டிமாண்ட் டெபாசிட் நம்ம பண்ணும்போது தான் நமக்கு வேணும்னா வந்து காசு எடுத்து நமக்கு தேவையான பொருட்களை வாங்குவோம். ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போகிறது மூலமாக என்ன, நான் அதிகமாக பொருள்லாம் வாங்க மாட்டேன், எனக்கு அதிலே இருக்கட்டும் அப்படிங்கிற மைண்ட் தாட்டுக்கெல்லாம் வந்துட்டாங்க இல்லையா? ஸோ அப்படி எல்லாரும் இருக்கும்போது அங்கே எக்கனாமிக் ஆக்டிவிட்டி வந்து நடக்குமா? நடக்காது. ஸோ அதனால் மக்கள்கிட்ட அந்த மணி ஃப்ளோ வரணும் அப்படிங்கிறதுக்காகவும், ஸோ அதுக்காக தான் இந்த பாலிசி ரேட்டு வந்து குறைச்சிருக்காங்க. பாருங்க, நியூட்ரல் ஸ்டான்ஸ். நியூட்ரல் ஸ்டான்ஸ்னா என்னன்னா, பேலன்ஸ் அப்ரோச் டு எக்கனாமிக், எக்கனாமிக்கை ஒரு பேலன்ஸாக கொண்டு போகிறது. அதாவது மக்கள் வந்து பொருளே வாங்காமல் இருக்கக்கூடாது, நிறைய பொருளும் வாங்கக்கூடாது. நிறைய பொருள் வாங்க ஆரம்பிச்சிட்டா என்ன ஆகிறது, பொருட்களோட விலை வந்து அதிகமாகிட்டு போயிட்டே இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம ஆல்ரெடியே வந்து எக்கனாமிக்கில் சொல்லியிருப்போம், இந்த கேமரா சார்ந்த பொருட்கள்லாம் வந்து இப்போ பயங்கரமாக டெவலப் ஆனது காரணம் என்ன, இந்த யூடியூப்லாம் வந்ததுனால தான். அது முன்னாடி வந்து யாரும் வாங்க மாட்டாங்க. இப்போ பாருங்க, ஃபோனுடைய மோகமானது ரொம்ப அதிகமாக இருக்குது. முன்னாடிலாம் வந்து ஒரு ஃபோன் வந்து இஎம்ஐ வாங்கணும்னா ரொம்ப கஷ்டம், தரவே மாட்டாங்க. இப்போலாம் வீடு தேடி வந்து வாங்கிக்கோங்க சார் வாங்கிக்கோங்க சார்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் என்ன, மக்களுடைய அந்த வாங்கும் திறனை வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்குது. அதனால் பொருட்களோட விலையானது குறைஞ்சிட்டே வருது. இப்போ என்ன நம்ம அண்ணன் சொன்னார், முன்னெல்லாம் ஒரு லோன் வாங்க முடியாது, இப்போல்லாம் வந்து தேடி பிடிச்ச லோன் கொடுத்துட்டு போயினே இருக்கிறானுங்க. முன்னெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்க்கு ஒரு ரெகுலரான இன்கம் இருக்கிறவங்க தான் லோன் ஒன்று கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் அப்படியா வளைச்சு வளைச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக, ஒரு பேலன்ஸான அப்ரோச் கொண்டு போகிறதுக்காகவும் இந்த பாலிசி ரேட்டை வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் கேள்வியாக வரலாம் உங்களுக்கு, என்னென்ன ரீசன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் பாலிசி ரேட்டுன்றது அதுக்காக தான், எக்கனாமிக் என்விரான்மெண்ட்டை இந்த கன்சப்ஷனை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக. ஸோ பாருங்கள், முக்கியமான ரீசனே டிமாண்ட்ஸ் டு க்ரோ, எக்கனாமிக்கானது க்ரோ ஆகுறதுக்கும் கன்சப்ஷன் மக்களுடைய வாங்கும் திறனை நாம இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ இதுக்காக தான் நாம பாலிசி ரேட்டை சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கோம். மக்கள் நிறைய பேர் வாங்க ஆரம்பிக்கிறாங்கன்னா பாலிசி ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, அப்போ தான் மணி ஃப்ளோ வந்து கண்ட்ரோல் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம். மக்கள் வாங்கலை அப்படின்னா கண்ட்ரோல் குறைச்சிருக்காங்க பாருங்க. அப்போனா அர்த்தம், நம்ம சர்வேல பார்த்தோம் இல்லையா, மக்கள் வந்து கன்சியூம் பண்ணுறது குறைச்சிருக்காங்க. ரீசெண்டாக நியூஸ் பேப்பர் எங்களுக்கு தெரியும். அதனால தான் நாங்கள் இந்த பாலிசி ரேட்டை கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் நம்ம தெரிஞ்சிருக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த கிளாஸ் இல்லாமல் ஆர்பிஐ ஆனது பாலிசி ரெப்போ ரேட்டு வந்து குறைச்சிருக்காங்க. 6.50லேருந்து 6.25 வந்து குறைச்சிருக்காங்க. கடந்த 5 வருஷமாக குறைக்காம இப்போ வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து குறைச்சிருக்காங்க. இது யார் ரிலீஸ் பண்ணுவாங்க? மானிட்டரி பாலிசி யார் ரிலீஸ் பண்ணுவாங்க? Monetary policy committee. இது யாருடைய கண்ட்ரோல் இருக்குது? Reserve Bank of India. So இது எதனால் குறைச்சிருக்காங்க? ஒரு பேலன்ஸ்டு அப்ரோச்சாக இருக்கிறதுக்காக, நியூட்ரல் ஸ்டாண்ட்ஸ். ஸோ இதெல்லாம் நாம் இந்த கிளாஸில் பார்த்தோம். இதெல்லாம் வந்து உங்கள் தேர்வுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த கிளாஸ் சந்திப்போம். நன்றி.